வணக்கம். 70களுடைய இறுதியிலிருந்து ஆரம்பிச்சு, அதாவது kizhakkepogumrail படம் தொடங்கியதிலிருந்து விஜயன் ஒவ்வொரு படமா பல படங்கள் நடிச்சிட்டு வந்தாரு. மினிமம் பட்ஜெட்டு மேக்சிமம் கேரண்டி அப்படின்னு இருந்தது. விஜயன் சாருடைய கால்ஷீட்டுக்காக தயாரிப்பாளர்கள் காத்திருந்து படம் பண்ணின காலம்லாம் உண்டு. இதை பத்தி விரிவாவே ஒரு வீடியோல பேசியிருக்கேன். விஜயன் சார் அப்படின்னு நினைக்கும் போதே, நடிகர் விஜயன் அப்படின்னு நினைக்கும் போதே நமக்கு பல படங்கள் நினைவுக்கு வரும். அப்படின்னாலும் கூட nirammaaradhapookkal எல்லாம் அந்த டேப் ரிகார்டரையும் தண்ணி அடிச்சிட்டும் இருந்துகிட்டு அவர் பண்ற விஷயங்களா இருக்கட்டும், ரத்தியை துரத்தி துரத்தி அவர் லவ் பண்ணுகிற விஷயமா இருக்கட்டும், மெட்ராஸ் கேர்ள் அப்படின்னு சொல்லி ராதிகாவிடம் அவர் பேசுகிற அந்த சம்பாஷணைகளா இருக்கட்டும், எல்லாமே அமர்க்களம் பண்ணியிருப்பார். அதை தாண்டி விஜயன் சார் நடித்த படங்கள்ல மிக முக்கியமான படம்னு ரெண்டு படத்தை நான் சொல்லுவேன். ஒன்னு udhiripookal, மகேந்திரன் சார் இயக்கத்துல வந்த udhiripookal. இரண்டாவது பசி படத்தினுடைய துரை, டைரக்டர் துரை, பசி துரைனே அவருக்கு பேர் வச்சாங்க. அந்த பசி திரைப்படம் அவர் நடித்த கதாபாத்திரம் பெரிய தாக்கத்தை எனக்குள்ளார ஏற்படுத்துச்சு. பசி திரைப்படத்துல கிட்டத்தட்ட ஒரு லாரி ஓட்டுநராக இருந்து கொண்டு அவர் ஒரு பெண்களை போகப் பொருளாக நினைத்து பழகுவர் அந்த விஷயமாக இருக்கட்டும், குப்பை பொறுக்குகிற பணியை செய்கிற அந்த குடிசை ஏரியாவில் கூவத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஷோபாவுடைய வாழ்க்கையையும் விஜயனுடைய வாழ்க்கையும் இருவருக்குள் ஏற்படுகிற அந்த கனெக்ஷனையும், பசியின் கொடுமை தாங்காமல் விஜயனுக்கு தன்னை கொடுக்கிற அந்த shoba கதாபாத்திரமும் பல நாள் என் மனசை உலுக்கி எடுத்துச்சு. திருச்சியில கெய்டி அப்படின்னு ஒரு தேட்டரு, அந்த கெய்டி தேட்டர்ல தான் பசி திரைப்படம் ரிலீஸ் ஆனது. அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு கிட்டத்தட்ட 10 அல்லது 11 வயசு தான் இருக்கும். அந்த படம் பார்த்துட்டு வந்து என்னால் நிம்மதியா தூங்க முடியல அப்படிங்கிறது தான் உண்மை சத்தியம். அந்த பசி படத்தினுடைய டைட்டிலே எப்படி இருக்கும்னாக்கா, படிப்பறிவு இல்லாத கேரக்டர், படிக்காத ஒரு கேரக்டர், குப்பை பொறுக்குகிற கேரக்டர், ஸ்லம் ஏரியால இருக்கிறவங்க, கூவ நாற்றங்களுக்கு மத்தியில இருக்கிறவங்க, அதனால அவங்களுக்கெல்லாம் பெருசா எழுத தெரியாது இல்லையா? படத்தினுடைய டைட்டிலையும் அப்படியான கையெழுத்துகள் தான் டிசைன் செய்யப்பட்டிருக்கும். அந்த பசியில shoba, vijayan, சத்யா, pasi சத்யா அப்படின்லாம் போடும் போதெல்லாம் இசை சங்கர் கணேஷ் அப்படின்னு போடும் போதெல்லாம் அப்படிதான் டைட்டிலே அப்படி கொச்சாமுச்சான்னு இருக்கும். துணக்கால் போடலைனாக்கா அந்த இடத்துல கீழே ஒரு அம்புக்குறி போட்டு மேல ஒரு துணக்கால் போடுவோம் இல்லையா? இப்ப காவல் அப்படின்ற இடத்துல கா இல் அப்படின்னு போட்டுட்டு வாவை விட்டுட்டோம் அப்படின்னாக்க கா அதுக்கும் இல் அதுக்கும் நடுவுல கீழே ஒரு அம்புக்குறி மாதிரி போட்டு மேல வா அப்படின்னு போடுவோம்ல, இந்த மாதிரிலாம் அந்த படத்துல டைட்டில் போட்டிருப்பாங்க. விஜயன் சாருடைய நடிப்பு இந்த படத்துல மிகச்சிறந்த முறையில இருக்கும். அதே போல ஷோபாவுக்கு ஊர்வசி அப்படிங்கிற விருதும் இந்த படத்துல கிடைச்சதுங்கிறது மறக்கவே முடியாது.
பசி திரைப்படத்தை எத்தனை தடவை பார்த்தாலும் விஜயனையும் பசி சத்யாவையும் முக்கியமா shoba மேடத்தையும் அந்த பசி நாராயணன் அவரையும் டெல்லி கணேஷ் கதாபாத்திரத்தையும் நம்மளால மறக்கவே முடியாது. ரிக்ஷா தொழிலாளியாக ஒரு சேரி பாஷைன்னு சொல்லப்படுகிற அந்த இன்றைய இன்னைக்கெல்லாம் மெட்ராஸ் ஸ்லாங்குன்னு சொல்றோமே, அதையெல்லாம் புட்டு புட்டு வச்சிருப்பாங்க அந்த படத்துல. சென்னை ஸ்லாங் அப்படி இருக்கும் அந்த படத்துல. அதுல விஜயனுடைய கதாபாத்திரம் ரொம்ப பிரமாதமா பண்ணப்பட்டிருக்கும். அவர் ஒவ்வொரு காட்சியிலையும் மிகச்சிறந்த முறையில நடிச்சிருப்பார். பசி படத்தினுடைய அந்த விஜயன் கதாபாத்திரத்தை மறக்கவே முடியாது. அதே போல மகேந்திரன் சாருடைய அந்த udhiripookal திரைப்படம், மகேந்திரன் சாருக்கு டைரக்ஷன்ல வந்த ரெண்டாவது படம் அது. ஒன்று முள்ளும் மலரும், அடுத்தாப்புல udhiripookal. சிற்றன்னை அப்படிங்கிற ஒரு சிறுகதையை எடுத்துக்கொண்டு அதை ஒரு சினிமாவாக, ஒரு அழகிய பெரும் நாவலாகவே படைச்சிருப்பார். ஒரு ஒரு விஜயனை அந்த ஊர் எப்படி மன்னிக்கலையோ அதே போல நாமுமே கூட அந்த கதாபாத்திரத்தை மன்னிக்கவே மாட்டோம். விஜய மட்டும் கையில கிடச்சான் கழுத்து நெரிச்சு கொன்னுடுவேன்னு சொல்லாத ஆண்களோ பெண்களோ யாருமே இல்லை. அந்த படத்துல அவ்வளவு கோபம் இருக்கும். ஆனா குரல் உயர்த்தியே பேச மாட்டார். அந்த விஜயனுடைய கதாபாத்திரம் குரல் உயர்த்தி பேசுறது, சண்டை போடுறது, வாக்குவாதங்கள்ல ஈடுபடுறதுன்னே இல்லாம இருக்கிற ஒரு சாடிஸ்ட் கதாபாத்திரம், ஒரு சைக்கோ கேரக்டர். அது அப்படியே மென்மையான முறையிலேயே விஷம் ஏத்துறதுன்னு சொல்லுவாங்கல்ல, வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அந்த விஜயனுடைய கதாபாத்திரம் இருக்கும். தன்னுடைய நோயாளி மனைவியை பார்த்து கொள்ளாத, நோயாளி மனைவியிடம் அன்பு காட்டாத, கரிசனம் காட்டாத, அந்த ஊரில் எவரிடமும் கரிசனம் காட்டாத ஒரு குரூரமான கதாபாத்திரத்துலதான் அவர் நடிச்சிருந்தார். நமக்கு பார்க்க பார்க்க கோபமா வரும். ஒரு வெள்ளை ஜிப்பா, ஒரு வெள்ளை வேஷ்டி, ஒரு குடை, அதை எடுத்துக்கிட்டு அவர் நடக்கும் போதே மனுஷன் இப்ப என்ன செய்ய போறானோ படுபாவி அப்படின்னு தான் படம் பார்க்கிற ஆடியன்ஸ் திட்டுனாங்க. அதே போல நோயாளியாக இருக்கிற தன்னுடைய மாமனார் கடன் வேற வாங்கியிருக்கிற சூழ்நிலையில அந்த கடனை எல்லாம் திருப்பி கொடு, அப்படி இல்லைன்னா உன் ரெண்டாவது பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு சொல்லி கேட்கிற பஞ்சாயத்து வரைக்கும் போகிற இந்த கிராமங்கள் இன்னைக்கும் இருக்கத்தான் செய்யுது. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த தன்னுடைய மனைவியோட தங்கச்சி இன்னொருத்தனை காதலிக்கிறா, அவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தன்னுடைய மனைவி அஸ்வினி அந்த கேரக்டர் இறந்து போய்விட, அந்த பசங்களை எங்க ரெண்டு குழந்தைகளையும் என்கிட்ட கொடுத்துரு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கேரக்டர் மதுபாலான்னு நினைக்கிறேன், அவங்க வந்து கேட்கும்போது அவர் ஒரு விஷயம் செஞ்சிருப்பாரு. தமிழ் சினிமாவிலேயே அப்படி ஒரு காட்சி அது வரைக்கும் வந்ததே இல்லை.
அவர் என்ன பண்ணுவார், தன்னுடைய மனைவி இறந்து போயிட்டா இன்னொரு தீய கல்யாணம் பண்ணிக்குவாரு. அந்த கல்யாணம் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொம்பளை லேடி வந்து கடைக்கு போயிருப்பாங்க, கடை வீதிக்கு. இப்போ இந்த பொண்ணு வந்து எங்க அக்காவோட பசங்களை என்கிட்ட கொடுத்துட்டு நான் பாத்துக்கிறேன், எனக்கு நாளைக்கு கல்யாணம், என் குழந்தைங்களை நான் பாத்துக்கிறேன், எங்க அக்கா குழந்தைங்களை என் குழந்தைங்களை மாதிரி பாத்துக்கிறேன், கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப கதவை சாத்திட்டு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக அவுத்துருவார். புடவைய, பாவாடைய, பாடி எல்லாத்தையும் அவுத்துட்டு நிர்வாணமா தன்னுடைய மனைவியோட தங்கச்சியை நிற்க வைப்பார். ஆசீர்வாதம் கேட்டில உனக்கு கல்யாணம்னு, இதான் ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் வேணும்னு கேட்டில இதான் ஆசீர்வாதம், இதான் ஆசீர்வாதம்னு அவளுடைய ஒவ்வொரு ஆடைகளையா கழற்றி நிற்க வச்ச உடனே கிட்ட வந்த அவ்வளவுதான் அப்படின்னு அவங்க சொல்லும்போது, நான் ஏன் உன் பக்கத்துல வரப்போறேன், நான் உன் பக்கத்துல வரமாட்டேன், உன் கிட்ட நெருங்க மாட்டேன், உன்னைய நான் தொட மாட்டேன், ஆனா உன்னைய இப்படி பிறந்த மேனியோட பார்த்த முதல் ஆள் நான் தான். இதுக்கப்புறம் நீ உன் கணவனோட வாழ்நாள் முழுக்க எப்படி நீ சந்தோஷமா வாழ்ந்துட முடியும், நான் அதை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற ஒரு குரூரமான கதாபாத்திரத்தை விஜயன் அவ்வளவு அவ்வளவு பிரமாதமா நடிச்சிருப்பார். விஜயன் சார் அப்படின்னு நினைக்கும் போது பல படங்கள் நினைவுக்கு வந்தாலும் கூட அந்த கதாபாத்திரம் கடைசியில ஊருக்கே இந்த விஷயம் தெரிந்து பஞ்சாயத்து கூடி அவரை விஜயனை வந்து அந்த ஓடுற ஆத்துல வந்து அப்படியே மூழ்கி செத்து போகிற தண்டனைய ஊர் மொத்தமும் சேர்ந்து கொடுக்கும். இந்த படுபாவி இருந்தான்னாக்க ஊரு உருப்படாது, இந்த படுபாவி வாழ்ந்தான்னாக்க ஒரு பொம்பளையும் நிம்மதியா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அங்க ஆத்தங்கரைக்கு கூட்டிட்டு போவாங்க. அந்த சமயத்துல அங்க ஊரே ஒவ்வொருத்தங்களா அங்க இருந்து அங்க இருந்தெல்லாம் ஓடி வருவாங்க, விஜயனை கூட்டிட்டு போவாங்க. அப்படி கூட்டிட்டு போற சமயத்துல இளையராஜாவுடைய இசை இன்னும் நம்மளை கனமாக்கி விட்டுரும் மனசை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஊர்லேருந்து கிளம்பி வயக்காட்டு பக்கம்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் வந்து ஒரு மேட்டு பகுதிக்கு வந்து அப்படியே கீழே இறங்கி அந்த ஆத்தங்கரை கரைகிட்ட அப்படி வந்து நின்ன உடனே அவ்வளவு நேரம் விஜயன் மேல நமக்கு எவ்வளவு கோபம் இருக்கும். அப்ப அவர் சொல்லுவார், இவ்வளவு நாளா நான் தான் தப்பு பண்ணிட்டு இருந்தேன், ஆனா இப்ப மொத்த ஊரையும் சேர்ந்து நான் உங்களையெல்லாம் தப்பு பண்ண வச்சிருக்கேனே, நான் செஞ்சதுலேயே மிகப்பெரிய தப்பு இதுதான் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப குழந்தைங்க வரும், குழந்தைங்கள்ட்ட முத்தம் கொடுத்துட்டு நல்லபடியா நல்லா படிக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அப்படி நகருவாரு. அது வரைக்கும் விஜயன் மேல இருந்த கட்டும் கோபம் எல்லாமே காணாம போயிடும். அப்படி காணாமல் போகும்படியான காட்சி அமைப்புகள் மகேந்திரன் சார், அப்படியான முகபாவனைகள் விஜயன் சார்.
இளையராஜாவுடைய இசை. அப்படியே அவர் தண்ணியில மூழ்குவாரு. அங்க இருக்கிற வாத்தியாருங்கெல்லாம் சார் வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் வாங்க சார்னு கத்துவாங்க. அப்படியே அவர் போய்கிட்டே இருப்பாரு. பசங்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும், என்ன நடக்குதுன்னே தெரியாம பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில அப்படியே தண்ணியில போவாரு, முழுகுவாரு. புளுக் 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 புளுக்குன்னு சவுண்டு கேட்கும். அந்த தண்ணி வழக்கம் போல எந்த சலனமும் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படியே கேமரா லாங் ஷாட்ல காமிப்பாங்க. ஊர்க்காரங்க எல்லாம் திரும்பி போயிடுவாங்க. அப்ப அந்த பையனும் பொண்ணும், அந்த விஜயனோட பையன் ஹாஜா ஷெரீஃபும் அந்த பேபி அஞ்சுவும் ரெண்டு பேரும் அந்த கரையோரத்தில் அப்படியே ஓடிக்கிட்டே வருவாங்க. டிங் டிங் D D D D D D D டிங் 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 D D D D D D D D டிங் டிங் D D D D D D D டின்னு இளையராஜா சாவடிப்பார் அந்த இசையில. அப்படியே நம்ம கனத்து போன மனசோட அப்படியே வருவோம். விஜயனை படம் பார்த்துட்டு வெளியில வர எல்லாருமே மன்னிச்சிரும். படம் போட ஆரம்பித்த கால் மணி நேரத்துல விஜயனை கழுத்தை நெரிச்சு கொன்னுறணும்னு தோணும். அடுத்தடுத்த காட்சிகள்ல கொன்னுறணும் அப்படிங்கிற வன்மம் நமக்குள்ளார ஏறிக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த கடைசி காட்சியில அப்படியே போ பாவண்டா மன்னிச்சு விட்டுறலாம், போய் தொலையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துகிற அந்த படத்தினுடைய கிளைமாக்ஸும் விஜயன் நடிப்பும் என் வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் எனக்கு மறக்க முடியாத கிளைமாக்ஸாகவும் மறக்க முடியாத நடிப்பாகவும் இருக்கு. அதனால விஜயன் சார் அப்படின்னு சொல்லும் பொழுது 80களில் கொடிகட்டி பறந்தார். அப்படிப்பட்ட ஒரு நடிகராக திகழ்ந்தார். அந்த விஜயன் சாரை உங்களுக்கும் பிடிக்கும் தானே? எல்லாருக்கும் பிடித்த நடிகர் அவர். அப்பேற்பட்ட விஜயன் சாருக்கு இந்த சமயத்தில் நினைவு கூர்வதுங்கிறது மனசுக்கு சந்தோஷமா இருக்கு, கொஞ்சம் நிறைவாக இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களை, பல தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். வணக்கம்.